வணக்கமுங்க. தேங்காய்ங்க தேங்காய் பருப்பு விலை நிலவரம் தான் நாம் பார்க்க போகிறோமுங்க. கோயம்புத்தூர் மாவட்டம்ங்க, அன்னூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இருபத்தி ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கக்கிழமை அன்னைக்கு நடந்த ஏலத்தான் பார்க்க போகிறோமுங்க. உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியுமுங்க, அன்னூர்னாவே புதன்கிழமைன்னு சொல்லிட்டு. ஆமாமுங்க, புதன்கிழமை அன்னைக்கு, வார புதன்கிழமை அன்னைக்கு சரஸ்வதி நோம்பி வர்றதுனால அந்த அன்னைக்கு நடக்கிற ஏலத்தை இன்னைக்கு திங்கக்கிழமையே வச்சிருக்கிறாங்க. அதனால இன்னைக்கு திங்கக்கிழமை நடந்த ஏலத்தை பார்க்க போகிறோமுங்க. அடுத்த வாரத்திலிருந்து ஏசுஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமை நடக்க வேண்டிய ஏலம் நடந்துகிட்டே இருங்க. நீங்கள் புதன்கிழமை புதன்கிழமை தேங்காயும் தேங்காய் பருப்பும் காலையில் எட்டு மணிக்கு கொண்டாடலாமுங்க. சரி, இன்னைக்கு திங்கக்கிழமை அன்னைக்கு முன்னதாக வச்ச ஏலமுங்க இருபத்தி ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கக்கிழமை அன்னைக்கு பனிரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது காய்கள் கொண்டாந்துருக்கிறாங்க. குறைந்தபட்ச விலையாக கிலோ ஒன்றுக்கு அறுபத்தி ரெண்டு ரூபா பதினெட்டு பைசாவும், அதிகபட்ச விலையாக கிலோ ஒன்றுக்கு எழுபத்தி ரெண்டு ரூபா இருபது பைசாவுக்கு போயிருக்குதுங்க. தேங்காய் பருப்புங்க பதினாலு மூட்டைகள் விவசாயிகள் கொண்டு வந்திருக்கிறாங்க. கிலோ ஒன்றுக்கு குறைந்தபட்ச விலையாக நூற்றி அறுபத்தி ஒம்பது ரூபா அறுபத்தொம்போது பைசாவும், அதிகபட்ச விலையாக கிலோ ஒன்றுக்கு இரநூத்தி இருபத்தி ஆறு ரூபா பதினாறு பைசாவும் விலை போயிருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாக்கு காய் பாக்காய்ங்க, அது வந்து அஞ்சு மூட்டைகள் கொண்டு வந்திருக்கிறாங்க. மோஹித் ரகம் ரகம்னு போட்டிருக்காங்க. குறைய குவிண்டாலுங்க, அதாவது ஒன்று புள்ளி இருபத்தி மூணு குவிண்டால் கொண்டாந்துருக்காங்க. குறைந்தபட்ச விலையாக கிலோ ஒன்றுக்கு நூற்றி அறுபத்தி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கிலோ ஒன்றுக்கு நூற்றி எண்பத்தி ஆறு ரூபாய்க்கும் விலை போயிருக்குதுங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் இந்த மாதிரிங்க தேங்காய்ங்க தேங்காய் பருப்பு விலை நிலவரம் தெரிஞ்சுக்கலாமுங்க. இன்னைக்கு இருபத்தி ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு திங்கக்கிழமை அன்னைக்கு ஏலம் நடந்திருக்குதுங்க. வார புதன்கிழமை அன்னைக்கு லீவுங்க சரஸ்வதி நோம்பினால. அடுத்த வார புதன்கிழமை அன்னைக்கு வழக்கம் போல் ஏலம் நடக்குங்க. அந்த அன்னைக்கு புதன்கிழமை அன்னைக்கு காலையிலேயே நீங்கள் தேங்காய் சரி தேங்காய் பருப்பும் கொண்டுகிட்டு வரலாமுங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்ங்க.